மீன் குழம்பு பொதுவாகவே வீடுங்களில் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக எல்லா மீன்லேயுமே செய்வோம். ஆனால் எப்படி தான் செஞ்சாலும் நம்ம பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா சில சீக்ரெட்டை செஞ்சு தாங்க வந்து அந்த மீன் குழம்பு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான சீக்ரெட்டை கண்டுபிடிச்சி தான் இன்றைக்கி எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைல் 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் ஒரு செம்ம செம்மையான மீன் குழம்பு வச்சுருக்கேங்க. அதுவும் கார சாரமாக வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to Test and Taste Kitchen. இந்த மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம் வந்து மசாலா தாங்க. அந்த மசாலா சீக்ரெட்டை தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த மசாலாவை அரைச்சி இதே மாதிரி ஒரே ஒரு முறை மெத்தடில் நீங்கள் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அப்புறம் இப்படி தாங்க சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு சுவையும் கூட செம செம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு வதக்கி தான் அரைக்க போகிறோம். குக்கிங் ஆயில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வதக்கி அரைக்கிற பேஸ்ட்டு தாங்க ரொம்ப முக்கியம். இப்போ ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து தனியா போட்டுக்கோங்க. தனியா வந்து நல்லா நாட்டு மல்லியாக போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு வந்து இஞ்சி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பூண்டு வந்து தோல் உரித்து போட்டுக்கலாம். 1 கப் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதாவது சின்ன கப்லேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மீனுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் 1 கிலோனா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. அடுத்தது தாங்க நம்ம சேர்க்கக்கூடிய கல்பாசி சீக்கிரட்டான பொருள். இது கறிக்குழம்பு எல்லாத்துலேயுமே போடுவீங்க. பட் மீன் குழம்புல ஒரே ஒரு பிஞ்சு போட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதிகமாக போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் 3 காய்ந்த மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 தக்காளி பழம் நல்லா பெரிய பழமாக நல்லா வதக்கிடலாம். இப்போ அடுத்ததாவது உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை மூடி சின்ன மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு அரைக்காதீங்க, நைஸாகவே அரைங்க. ஏன்னா மல்லியெல்லாம் அப்போ தான் வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு அரைச்சிடலாம். அடுத்ததாவது நம்ம ரொம்பவே சூப்பரான மீன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் அழகாக மண்பானையில் செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து புளியை வந்து நெல்லிக்காய் அளவு ஊற போட்டு வச்சிடலாம். புளி ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். எப்பயுமே மீன் குழம்பு மண் கடாயில் செய்யும் போது பார்த்திங்கன்னா சுவை வந்து ரொம்பவே செம்ம செம்ம சூப்பராக இருக்குங்க. நான் எப்பயுமே மண் கடாயில் தான் செய்வேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு வெந்தயம் வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கணுங்க. வெங்காயம் எப்பயுமே வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறோம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம மல்லி காய்ந்த மிளகாயெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம். அதனால் 3 ஸ்பூன் அளவே போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 3 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் புளி கரைசலை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம மசாலாவை பார்த்துடலாம். நல்லா வதக்கி ஆறி இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ இந்த மசாலா தாங்க நமக்கு வந்து ரொம்ப சூப்பரான சுவையில் செட்டிநாடு குழம்பு மீன் குழம்பு 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இனிமேல் மீன் குழம்பு செய்யும் போது இந்த மசாலாவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நமக்கு மசாலா வந்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நல்லா வந்து சட்னி, அதாவது கொத்தமல்லி சட்னி மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இப்போ நல்ல குழம்பு கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நம்ம அரைச்ச மசாலா விழுதை நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. இந்த மசாலாவில் வந்து ஏற்கனவே நம்ம வதக்கி எல்லாமே அரைச்சிருக்கோம். மல்லி, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு சுவையில் வந்து ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்து கடைசியான ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இப்போ மீனை ஆட் பண்ணோம். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் இதே மாதிரி மெத்தடில் குழம்பு செஞ்சுக்கலாம். நான் வந்து கிழங்கா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். ஸோ அந்த மீனை வச்சு தான் நான் இப்போ வந்து செய்ய போகிறேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை பீஸ் பீஸாக போட்டு இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. அதை அப்படியே வந்து குழம்புல எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே மீன் வந்து நல்லா குக் ஆயிருங்க. ஸோ இப்போ நமக்கு ரொம்ப சுவையான மண்பானை, அதுவும் செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு வந்து வேறு லெவலாக ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.